கொஸ்டின் பாருங்க. A is equal to Z is equal to ஒன்னு, B is equal to Y is equal to ரெண்டு, C is equal to X is equal to மூணு. என்ன சொல்ல வராங்கன்னா ஏவும் ஜியும் அதாவது ஜெட்டும் ஒன்னு அப்படின்னு சொல்றாங்க. பியும் ஒய்யும் ரெண்டு, ரெண்டுக்குமான வேல்யூ ரெண்டுங்கிறாங்க. சிக்கும் எக்ஸுக்குமான வேல்யூ மூணுங்கிறாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா இங்க பாருங்க ஏபிசின்னு போகுது, இங்க பாருங்க எக்ஸ் ஒய் இசட்னு போகுது. அப்போ இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு லாஜிக் புரிஞ்சுக்கணும். One two three number assign பண்ணிக்கணும். A B C D F G H J K L M N O P Q R S T U V W X Y Z. பாருங்க, ஏவுக்கு ஒன்று, அப்போ ஏவுக்கும் ஜெட்டுக்கும் ஒன்று தான். பிக்கு ரெண்டு, இப்போ பிக்கும் ஒய்க்கும் ரெண்டு தான். இங்க பாருங்க, பிக்கும் ஒய்க்கும் ரெண்டு, சிக்கும் எக்ஸுக்கும் என்ன சொல்லியிருக்காங்க? சிக்கும் எக்ஸுக்கும் மூணு. அதே மாதிரி நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பதிமூணு. இப்போ நம்ம போட்டோம் பாருங்க. கேள்வி இதுல எது தவறு, ஆப்ஷன்ல எது தவறுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, M is equal to N அப்படின்னு கேட்டிருக்காங்க. எம்மும் என்னும் ஈக்குவல்னு இருக்காங்க. பாருங்க, எம்மும் என்னும் இங்க ஈக்குவலா இருக்கு, ரெண்டுக்கும் பதிமூணு தான் வேல்யூ. அப்ப இது தவறு கிடையாது, சரிங்களா? அடுத்தது பாருங்க, M plus N is equal to L plus O plus A plus Z அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எம் ஓட வேல்யூ என்ன? பதிமூணு. N ஓட வேல்யூ என்ன? பதிமூணு. L ஓட வேல்யூ என்ன? பன்னெண்டு. O ஓட வேல்யூ என்ன? பன்னெண்டு. A ஓட வேல்யூ ஒன்று, Z ஓட வேல்யூ ஒன்று. கூட்டினா இருபத்தி ஆறு, கூட்டினா இருபத்தி ஆறு. அப்போ ஆப்ஷன் டூ, ஆப்ஷன் பியும் தவறு கிடையாது அப்படின்றோம். அப்போ ஆப்ஷன் சி பார்க்கலாம். A plus B plus C is equal to X plus Y plus Z. அப்போ ஏக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு, ஜெட்டுக்கு ஒன்று, ஒய்க்கு ரெண்டு, எக்ஸுக்கு மூணு. கூட்டினோம்னா ஆறு ஆறு. அப்போ இதுவும் தவறு கிடையாது. அப்போ எது தவறா இருக்கணும்னா ஆப்ஷன் டி தான் தவறா இருக்கணும், சரிங்களா? சால்வ் பண்ணணும்னா சால்வ் பண்ணிக்கலாம். இ ஜி ஜே இதெல்லாம் பகா எண்கள்ன்ட்டாங்க. இ பாருங்க அஞ்சு, ஓகே. ஜி பாருங்க ஏழு, ஓகே. ஜே ஜே பாருங்க பத்து, அது பகா எண் கிடையாது. ஜே வந்து பகா எண் கிடையாது. அதனால நமக்கான விடை இ ஜி ஜே தான் விடை, சரிங்களா? இந்த கேள்வி புரியுதுங்களா? கொஸ்டின் பாருங்க, A does twenty percentage less work than B. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா பி வந்து ஏ வந்து ஒரு வேலையை பத்து மணி நேரத்துல முடிப்பார் அப்படின்னா பி வந்து அதே வேலையை எட்டு மணி நேரத்திலே பண்ணிடுவார்.
இதுதான் கான்செப்ட். ஏ வந்து இருபது percent less work than B அப்படிங்கிறது, பி வந்து திறமையானவர், ஒரு வேலையை முடிப்பதில் பி வந்து திறமையானவர் அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? பி வந்து எட்டு மணி நேரத்துல ஒரு வேலையை முடிச்சிருவாரு, ஏ வந்து பத்து மணி நேரம் எடுத்துக்குவார், இதுதான் சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஏ வந்து ஏழரை மணி நேரத்துல ஒரு வேலையை முடிச்சாருன்னா பி எவ்வளவு மணி நேரம் எடுப்பார், இதுதான் கேள்வி. இப்போ ஏ வந்து ஒரு வேலையை முடிக்க ஏழரை மணி நேரம் எடுத்துக்கிறார். இதை வந்து நிமிஷமா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏழு மணி நேரங்கிறது நானூத்தி அறுபது நிமிஷம். ஏழு இன்ட்டு அறுபது நொடி இப்படி போட்டோம்னா நானூத்தி இருபது நிமிஷம் வந்துடும். இந்த அரை மணி நேரங்கிறது ஒரு முப்பது நிமிஷம். ரெண்டையும் சேர்த்தோம்னா நானூத்தி ஐம்பது நிமிஷம் ஆகும் ஏ வந்து ஒரு வேலையை முடிக்க. ஏ வந்து ஒரு வேலையை முடிக்க நானூத்தி ஐம்பது நிமிஷம் ஆகும். அப்போ பி வந்து டெக்னிக்கலி என்ன பண்ணணும், அதை விட கம்மியான டைம்ல முடிச்சிடணும். இருபது சதவீதம் கம்மியான டைம்ல முடிக்கணும். அப்ப எப்படின்னா இதுல வந்து பத்து சதவீதம் எடுங்க ஃபர்ஸ்ட். நானூத்தி ஐம்பதுல பத்து சதவீதம் நாற்பத்தஞ்சு, ஒரே ஒரு ஜீரோ மட்டும் கட் ஆகும். இன்னொரு பத்து சதவீதம் எடுத்தோம்னா அது ஒரு நாற்பத்தஞ்சு, கூட்டினோம்னா தொண்ணூறு. இருபது சதவீதங்கிறது தொண்ணூறு நிமிஷம். இந்த இருபது சதவீதத்தை நானூத்தி ஐம்பதுல கழிச்சோம்னா முன்னூத்தி அறுபது நிமிஷம், அதாவது ஆறு மணி நேரத்துல பி அந்த வேலையை முடிச்சிருவார். கான்செப்ட் புரியுதுங்களா? பி அந்த வேலையை ஆறு மணி நேரத்தில் முடிச்சிருவார். அதாவது இந்த இதுதான் கீ. இந்த ஃபர்ஸ்ட் இந்த சென்டென்ஸ்ல இருக்கிறது இந்த கொஸ்டினுக்கான மொத்த சாராம்சமே. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஸ்டின் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். சரிங்களா? ஐந்து ஆண்டுகளில் அசல் இருபதாயிரத்திற்கு கிடைக்கும் தனி வட்டியானது, தனி வட்டி கொஸ்டின் வந்து தனி வட்டி. ஐந்து ஆண்டுகளில் அசல் இருபதாயிரத்துக்கு கிடைக்கும் தனி வட்டியானது அசல் பதினைந்தாயிரத்திற்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியை விட மூணாயிரம் அதிகம். அப்படின்னா ஆண்டு வட்டி விகிதம் காண்கன்னு கேள்வி. பாருங்க, ரெண்டு ரெண்டு அசல் கொடுத்துருக்காங்க. அசல் ஒண்ணு வந்து இருபதாயிரம் ரூபாய், அசல் ரெண்டு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். சரிங்களா? பி அப்படின்னா பிரின்சிபல். சரிங்களா? பி அப்படிங்கிறத பிரின்சிபல். ஃபார்முலா என்னது? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இருபதாயிரம் வருஷம் எத்தனை? நம்பர் ஆஃப் என்னங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ். இதுல வருஷம் வந்து அஞ்சு வருஷம், ஆர் நமக்கு தெரியாது, டிவைடட் பை ஹண்ட்ரட். சரிங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க வந்து பதினஞ்சாயிரம் இன்ட்டு என்னங்கிறது அஞ்சு வருஷம், ஆர் தெரியாது, டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இதை அப்படியே அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இரநூறு இன்ட்டு அஞ்சு ஆயிரம் ஆறு. இந்த இடத்துல பாருங்க, நூத்தம்பது இன்ட்டு அஞ்சு எழுநூத்தம்பது ஆறு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் மூணாயிரம் ரூபா அப்படின்ட்டாங்க. இந்த வட்டிக்கும் இந்த வட்டிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் மூணாயிரம் ரூபான்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஆயிரம் ஆர் மைனஸ் இரநூ எழுநூத்தி ஐம்பது ஆர் is equal to மூணாயிரம் அப்படின்னு போட்டுக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ஆர் is equal to மூணாயிரம். அது நீங்க அடிச்சீங்கன்னா பன்னெண்டு அப்படின்னு வரும். வட்டி எவ்வளோ? பன்னெண்டு. புரியுதுங்களா? Rate of interest four. இப்போ நான் பெருசா ஒண்ணுமே பண்ணல, நமக்கு இந்த ஃபார்முலா தெரியும். பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறதா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா. நமக்கு ரெண்டு அசல் இருக்கு. ஃபர்ஸ்ட் அசல் இருபதாயிரம், ரெண்டாவது அசல் பதினஞ்சாயிரம். ரெண்டையுமே கொண்டு போய் ஃபார்முலால சப்மிட் பண்றோம். இந்த பக்கம் ஆன்சர் ஆயிரம் ஆறு கிடைக்குது, இந்த பக்கம் எழுநூத்தி ஐம்பது ஆறு கிடைக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு ஸ்ட்ரக் ஆகும்போது அவங்களே சொல்லிட்டாங்க, இதுக்கு கிடைக்கிற வட்டியை விட கிடைக்கிற வட்டி மூணாயிரம் அதிகம்ட்டாங்க. அப்ப ரெண்டையும் மைனஸ் பண்ணி is equal டுக்கு மேல மூணாயிரம் போட்டுக்கிறோம். இப்ப இந்த பக்கம் இருநூத்தி ஐம்பது ஆறு வருது, அந்த பக்கம் மூணாயிரம் இருக்குது. அதை நம்ம பண்ணும்போது பன்னெண்டு அப்படின்னு நமக்கு விடை கிடைக்குது. சரிங்களா? ஆன்சர் வந்து பன்னெண்டு. ஆண்டு ஐந்து சதவீதம் தனி வட்டி விதத்தில் இரண்டு ஆண்டுகள் ஆறு மாதம் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து ரெண்டு வருஷம் ஆறு மாசத்துல எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும், ஃபைனலா வட்டியோட சேர்த்து எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கறத கேள்வி. பாருங்க, நமக்கு ஃபார்முலா தெரியும், பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ அசல் நமக்கு எவ்வளோ? ஆறாயிரத்தி நானூறு. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுவோமே. என்னங்கிறது இந்த இடத்துல ஒன்று, ஆறுங்கிறது நமக்கு எவ்வளோ? அஞ்சு சதவீதம் பை ஹண்ட்ரட். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ, அறுபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? முந்நூற்றி இருபது வரும். ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ, இது ரெண்டு, ஆறு அஞ்சு முப்பது, முப்பது ரெண்டு, முந்நூற்றி இருபது வரும். இது வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. ரெண்டாவது வருஷத்துக்கு அதே முந்நூற்றி இருபது. அடுத்து பாருங்க, ஒரு ஆறு மாசம் இருக்கு. ஆறு மாசத்துக்கு முந்நூற்றி இருபதுல பாதி நூத்தி அறுபது. சரிங்களா? அப்படியே கூட்டினோம்னா ஜீரோ நாலு ஆறு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று நாலு நாலு எட்டு, எண்ணூறு ரூபா வட்டி மட்டும் கிடைக்குது. இந்த எண்ணூறு ரூபா வட்டியை அசல் ஆறாயிரத்தி நானூறு கூட ஆட் பண்றோம் அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூறு ரூபா நமக்கு விடை. ஏழாயிரத்தி இரநூறு ரூபா விடை. இதுதான் ஆக்சுவலா கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க, ஆறாயிரத்தி நானூறு ரூபா அஞ்சு சதவீதம் தனி வட்டி விதத்துல ரெண்டு ஆண்டு ஆறு மாசத்துல எவ்வளவு மொத்த தொகை கிடைக்கும் அப்படிங்கிறது கேள்வி. அதுக்கு நம்ம என்ன பண்றோம், சிம்பிளா எடுத்துக்கிட்டோம். ஒவ்வொரு வருஷமா கால்குலேட் பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணிக்காம டோட்டல் வட்டி எட்நூறு ரூபான்னு வந்துருது, அதை கொண்டு போய் ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளவுதான், ஏழாயிரத்தி இரநூறு ஆன்சர். கொஸ்டின் பாருங்க, P Q R S T U ஒரு குடும்பத்துல மொத்தம் ஆறு பேர் இருக்காங்களாம். சரிங்களா? கொஸ்டின் தான் பார்க்க பெருசா இருக்கும், ஆக்சுவலா சிம்பிளா அட்டன் பண்ணிடலாம். கவனிங்க, இரண்டு திருமணமான தம்பதிகள் இருக்காங்களாம். ஆறு பேர் கொண்ட அந்த ஃபேமிலியில ரெண்டு ரெண்டு ஜோடி இருக்கு. சரிங்களா? அப்போ நாலு பேர் மேரேஜ் ஆனவங்க, நாலு பேரு கல்யாணம் ஆனவங்க இதுல. சரிங்களா? ஆறு பேர் கொண்ட அந்த குடும்பத்துல இரண்டு திருமணமான தம்பதிகள் இருக்கிறார்கள். அப்போ அதுல ரெண்டு ஆண் ரெண்டு பெண் இருப்பாங்க. அது வரைக்கும் கிளியருங்களா? ரெண்டு ஆண் ரெண்டு பெண் இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, அவங்க ஒரு க்ளூ கொடுக்குறாங்க.
என்ன க்ளூ கொடுக்குறாங்க? டீங்கிற ஒரு ஆசிரியர், அவர் வந்து ஆர் மற்றும் யூவின் தாயாரான மருத்துவரை மணந்துள்ளார். டீங்கிறவர் ஒரு ஆசிரியர், அவரோட ஒய்ஃபு ஒரு மருத்துவர். டீயோட ஒய்ஃபு மருத்துவர், அவங்களோட குழந்தைங்க வந்து ஆர் அண்ட் you. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, பி என்பவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு பேரன் உள்ளனர். அதாவது பின்னு ஒரு கேரக்டர், அவங்களுக்கு ஒரு மகன் ஒரு பேரன் இருக்கிறார். ஓகே. அதுக்கப்புறம் பாருங்க, கியூ என்பவர் சட்ட வல்லுனர். கியூன்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. கியூ என்பவர் ஒரு லாயர். கியூ என்பவர் சட்ட வல்லுனர், மேலும் அவர் பி ஐ மணந்து கொண்டுள்ளார். அப்போ கியூவோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ பி அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இது பாருங்க. அதுக்கப்புறம் இரண்டு திருமணமான பெண்களில் ஒருவர் வீட்டில் இருப்பவர்ன்ட்டாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சது டி ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஆசிரியரா இருக்கிறாரு, அவர் ஒய்ஃப் யாருன்னு தெரியாது, பொதுவா அவர் மருத்துவரா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கியூ அப்படின்னு ஒரு கேரக்டர் கேரக்டர் வந்து சட்ட வல்லுனர், லாயரா இருக்காரு. அவரோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ நமக்கு தெரியாது. ஆனா பின்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அந்த பி கேரக்டருக்கு தான் ஒரு மகன் ஒரு பேரன்லாம் இருக்காங்க. ஓகே, கொஸ்டின் பாருங்க, வீட்டில் இருக்கும் பெண் யார்? அதுதான் கேள்வி. திருமணமானவர்கள்ல வீட்டில் இருக்கும் பெண் யார் அப்படிங்கறதான் கேள்வி. நீங்க இது வரைக்கும் சால்வ் பண்ணியிருந்தாலே இப்ப அழகா கண்டுபிடிச்சிடலாம். ஏற்கனவே நான் நம்ம பார்த்தோம் பாருங்களா. இப்போ டீங்கிற ஒரு ஆசிரியர், ஒய்ஃபு மருத்துவர். அப்போ ஆசிரியர் வேலைக்கு போறவரு, மருத்துவர் வேலைக்கு போறவரு. அப்ப இந்த இதுல ஹவுஸ் ஒய்ஃபு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த கப்புள்ல பார்க்கலாம், கியூ அண்ட் பில கியூ வந்து லாயரா இருக்கிறதுனால பி மட்டும்தான் யாரா இருக்க முடியும்னா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்க முடியும். ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கும் பெண் யார் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம மேல இருக்கிறதே சால்வ் பண்ணதுனால ஆன்சர் பி அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். நல்லா பாருங்க, லாஜிக் புரிஞ்சுட்டா போதும். கொஸ்டின் தான் பெருசா இருக்கு. கடைசியா என்ன கேட்டிருக்காங்கன்னா வீட்டில் இருக்கும் பெண் யார், திருமணமானவர்கள்ல இரண்டு திருமணமான பெண்களில் வீட்டில் இருக்கும் பெண் யார் அப்படிங்கறதான் கொஸ்டின். நான் அதை ஸ்பெசிபிக் பாயிண்ட் இங்க எழுதாம விட்டுட்டேன். ஆக்சுவலா திருமணமான பெண், திருமணமான மற்றும் வீட்டில் இருக்கும் பெண் யார் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம அட்டன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. டீங்கிற ஒரு ஆசிரியர், அவரோட ஒய்ஃப் மருத்துவர். அப்போ அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை, ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்க. ஸோ அவங்களுக்கு ஆர் அண்ட் you அவங்க வந்து இதா சொல்லிட்டாங்க, அவங்களோட குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிஞ்சிருச்சு. அப்போ டி are you அப்புறம் டாக்டர் முடிஞ்சிருச்சு. இன்னொரு கப்புள் தான் கியூ அண்ட் பி அப்படின்னு இன்னொரு கப்புள் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. கியூ வந்து லாயரு, வீட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை, அப்போ பி வந்து வேலைக்கு போக போகாம இருக்கணும். அதுதான் லாஜிக்கு. அப்போ நம்ம கேள்விக்கான பதில் அதுதான். ஓகேங்களா?